செம்மணியை மீண்டும் புதைக்க இடம் கொடுக்காதே, சம உரிமை இயக்கத்தினர் யாழில் போராட்டம். நவம்பர் நான்கு நள்ளிரவுடன் தனியார் வகுப்புகளுக்கு தடை, பரீட்சை திணைக்களம் அறிவிப்பு. இலங்கையில் இன்று காருடன் வைரலான பெண், குற்றங்களை அடக்கிய போலீசார் சிறைக்குள் தள்ளிய நீதிமன்று. அரசியல்வாதிகளின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை பாரதூரமானதல்ல, ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க உத்தியபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயார். கெகல் பத்திர பத்மையிடம் கை துப்பாக்கி பெற்றவர் கைது. உந்துருளியை காட்டில் எறிந்தோம், காட்டு யானை தாக்க முயன்றது, துப்பாக்கிதாரி வாக்குமூலம். புலிகளின் இரண்டாவது தளபதி குமரன் பத்மநாதனுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுமா? பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி. வடக்கில் முஸ்லிம் மக்களை மீண்டும் குடியேற அழைத்த விடுதலை புலிகளின் தலைவர் வெளிப்படுத்திய செல்வின். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி இன்றைய தினம் யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் செம்மணி மனித புதைகுழியை மீண்டும் மூடி மறைப்பதை நிறுத்து, உண்மையை வெளிப்படுத்த எனும் துணைப்பொருளில் யாழ்ப்பாணம் நகர்ப்பகுதியில் இந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மேலும் அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமையை உறுதி செய், செம்மணியை மீண்டும் புதைக்க இடம் கொடுக்காதே, அனைத்து காணாமல் ஆக்கல்களுக்கும் இப்போதாவது நீதி வழங்க ஆகிய வாசனங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இப்போராட்டத்தில் சிங்கள மக்கள் பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது உள்ளூராட்சி சபை தலைவர்களுக்கு நிரந்தர பாதுகாப்பு வழங்கும் அளவுக்கு தற்போதைய பாதுகாப்பு நிலைமை பாரதூரமானதாக இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வழக்கமான அடிப்படையில் அனைத்து அரசியல் பிரமுகர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டிய அளவுக்கு நிலைமை மோசமாக இல்லை எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நம்பகமான அச்சுறுத்தல்கள் இருக்குமானால் அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என அவர் உறுதியளித்துள்ளார். அச்சுறுத்தல் உள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான ஆகியோருக்கு தற்காலிக பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரும் அச்சுறுத்தல்கள் அவர்களின் பொது பணிகளிலிருந்து வருகிறதா அல்லது தொடர்பில்லாத சட்டவிரோத நடவடிக்கைகளிலிருந்து வருகிறதா என்பது குறித்து தனக்கு நிச்சயமற்ற நிலை இருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். வடக்கிலிருந்து வெளியேற்றிய முஸ்லிம் மக்களை மீண்டும் வடக்கில் குடியேற வருமாறு பிரபாகரன் அழைப்பு விடுத்ததாக செல்வின் இரேனியஸ் மரியாம்பிள்ளை தெரிவித்துள்ளார். வடக்கில் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டு முப்பத்தைந்து வருட நிறைவை நினைவுகூரும் முகமாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் யாழ் தந்தை செல்வா கலையரங்கில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கருத்து தெரிவிக்கையிலே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கையொப்பமிட்ட ஒரே ஒரு ஆவணம் srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ஹக்கீமுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரான புரிந்துணர்வு ஒப்பந்த ஆவணம் மட்டும்தான். சமாதான காலப்பகுதியில் இலங்கை அரசாங்கத்திற்கும் புலிகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தில் கூட அன்றன் பாலசிங்கம் கையொப்பமிட்டிருந்தார், தமிழ்ச்செல்வன் கையொப்பமிட்டிருந்தார், புலித்தேவன் கையொப்பமிட்டிருந்தார் அல்லது திட்டமிடல் பணிப்பகத்தின் பணிப்பாளர் கையொப்பமிட்டிருந்தார். ஆனால் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அந்த ஒரு இடத்திலும் கையொப்பமிடவில்லை. srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ஹக்கீமுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பிரபாகரன் இடம்பெயர்ந்த முஸ்லிம்கள் அனைவரையும் மீண்டும் குடியேறுவதற்கு வருமாறு அழைக்கின்றார் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ரவூப் ஹக்கீம் புலிகள் கதைத்த நாட்கள் வலிமையுடனும் அங்கீகரிப்புடனும் இருந்த நாட்கள். தோற்றுப்போய் அழிவடைய போகின்றோம் என்ற நிலையில் இருந்த அவர்கள் கதைக்கவில்லை. சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்டு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மிகவும் பலமாக இருந்த நாட்களிலேயே கதைத்தார்கள். அப்போது யாழ்ப்பாண மாவட்டம் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. புலிகளின் கட்டுப்பாட்டில் இல்லாத யாழ்ப்பாணத்தில் குடியேறுங்கள் என்று சொல்வதற்கு புலிகளால் முடியாது. அந்த சூழலில் தங்களால் மீள குடியேற உள்ள முஸ்லிம் மக்களுக்கு உத்தரவாதம் தர முடியாது என்பதே புலிகளின் சாராம்சமாக இருந்தது. முஸ்லிம் மக்கள் மத ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் ஏனைய விடயங்கள் ரீதியாகவும் தனித்துவமானவர்கள். அவர்களது உரிமைகள் அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற விடயம் அந்த ஒப்பந்த ஆவணத்தில் தெளிவாக கூறப்படுகிறது. யார் யாரிடம் மன்னிப்பு கேட்பது? குற்றம் செய்தவர் மன்னிப்பு கேட்பதா அல்லது குற்றம் செய்தவர் சார்பில் மூன்றாம் தரப்பினர் ஒருவர் மன்னிப்பு கேட்பதா அல்லது அந்த குற்றத்தை பார்த்த ஒருவர் மன்னிப்பு கேட்பதா? மன்னிப்பென்பது தவறு செய்தவர்தான் உணர்ந்து செய்வதுதான் மன்னிப்பு என்று அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கொழும்பு சுதந்திர வீதியில் உள்ள தனது உத்தியபூர்வ இல்லத்திலிருந்து தனது உடைமைகளை வெளியேற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் அண்மையில் பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் அரசால் வழங்கப்பட்ட உத்தியபூர்வ வதிவிடங்களை விட்டு வெளியேற வேண்டியுள்ளது. உடல்நலக்குறைவு காரணமாக உத்தியபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு நவம்பர் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கமைய அவர் நேற்று வீட்டிலிருந்து வெளியேறுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தார். அடுத்த சில நாட்களுக்குள் அவர் அந்த வதிவிடத்திலிருந்து முழுமையாக வெளியேறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள் கருத்தரங்குகளை நடத்துவது எதிர்வரும் நவம்பர் நான்காம் தேதி நள்ளிரவுக்கு பின்னர் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை முடியும் வரை இந்த தடை அமலில் இருக்கும் என்று பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டு உயர்தர பரீட்சையானது நவம்பர் மாதம் பத்தாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. பாதாள உலக தொடர்புகளை கொண்ட லசந்த விக்ரமசேகரவுக்கு பாதுகாப்பை மறுத்த அமைச்சர் ஆனந்த விஜயபால விடுதலை புலிகளின் இரண்டாவது தளபதி குமரன் பத்மநாதனுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுமா என்று பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். இணையவழி ஊடகம் ஒன்றுடனான கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே முன்னாள் அமைச்சர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெலிகம தலைவர் லசந்த விக்ரமசேகர மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான ஆகியோர் பாதாள உலக தொடர்புகளை கொண்டுள்ளனர் என்று சொல்ல இவர்கள் யார்? பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள டில்வின் சில்வா இந்த நாட்டில் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தொரு பேரை கொன்ற ஒரு அரசியல் இயக்கத்தின் ஆயுத பிரிவைச் சேர்ந்தவர். டில்வின் சில்வாக்கள் இந்த நாட்டில் முதன்மையான ஐஆர்சிக்கள். அவர்கள் நூற்றுக்கணக்கான டிரில்லியன் கணக்கான அரச சொத்துக்களை அளித்துள்ளனர் என்றும் அத்தகைய குழு இன்று நாடாளுமன்றத்தில் வெள்ளை நிறத்தில் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட்டிருந்தாலும் முறையான ஒழுங்குமுறை இல்லாத காரணத்தினால் முச்சக்கர வண்டிகளுக்கான கட்டணங்களில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்படாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர கருத்து தெரிவிக்கையில், லங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலையை ஐந்து ரூபாவால் குறைத்திருந்தாலும் அதன் பயன் நுகர்வோருக்கு சென்றடையாது என்று குறிப்பிட்டார். மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்திற்கமைய நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டது. இதன்படி இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாக இருந்த ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோலின் புதிய விலை இருநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவாகும். எவ்வாறாயினும் ஏனைய எரிபொருள் வகைகளின் விலைகளில் எவ்வித மாற்றமும் இல்லை என லங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த எரிபொருள் விலை திருத்தம் குறித்து கருத்து தெரிவித்த அகில இலங்கை முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர் அவர்கள், நாங்கள் இந்த வழியில் நாற்பதற்கு மேற்பட்ட வருடங்கள் வந்துவிட்டோம். மேல் மாகாண சபையின் இறுதி கட்டண தீர்மானம் என்ன? அதிகபட்சம் முதல் கிலோமீட்டருக்கு நூறு ரூபாய், இரண்டாவது கிலோமீட்டருக்கு எண்பத்தைந்து ரூபாய். இந்த கட்டணத்தில் ஓட்டும் ஒரு நியாயமான தரப்பினர் உள்ளனர். சிலரிடம் கேட்டால் நூறு ரூபாய்க்கும் ஓடுகிறோம் என்றும் சொல்கிறார்கள். பொதுமக்கள் குறை கூறுகிறார்கள். சுரண்டல் நடக்கிறது. நாங்கள் தொடர்ந்து நகைப்புக்குரியவர்களாக இருக்க தயாராக இல்லை. ஒரு வலுவான ஒழுங்குமுறையின் கீழ் விலை கட்டுப்பாடு செய்யப்பட்டால் அது ஒரு சட்டமாக மாறும். சுற்று வட்டாரத்திற்கு செல்வது முக்கியமில்லை. ஒரு நிலையான விலை சூத்திரத்தின்படி சரியான கட்டணத்தை சொல்லி மக்களுக்கு அதையை தெரியப்படுத்தினால் தற்போதுள்ள அனைத்து மோசடிகளையும் சமன் செய்து இதை தொடர முடியும். இந்த முறைமையும் கட்டணத்தில் மாற்றமில்லை. அடுத்த முறை விலை குறைந்தாலும் அதிகரித்திருந்தாலும் திருத்தம் செய்ய மாட்டோம் என்று அவர் தெரிவித்தார். போக்குவரத்து விதிமீறல் தொடர்பாக சட்டத்தை அமல்படுத்தச் சென்றபோது போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த பெண்ணை எதிர்வரும் திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று உடுகம்பள பகுதியில் கைது செய்யப்பட்ட அந்த பெண் கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரான அந்த பெண் காரை ஓட்டிச் சென்ற போது போக்குவரத்து விதிமீறல் தொடர்பாக அவருக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த போலீசார் முற்பட்டுள்ளனர். எனினும் குறித்த பெண் போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. அதன்போது தாம் போலீஸ் உயரதிகாரியொருவரின் சகோதரி எனவும் கூறியுள்ளார். எனினும் அவர் கூறியதில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை என போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த நிலையில் அந்த பெண் நடந்து கொண்ட விதம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தமட்டகுட பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய குறித்த பெண்ணுக்கு எதிராக அபாயகரமான மற்றும் கவனக்குறைவான முறையில் வாகனம் செலுத்தியமை, போலீசாரின் சமிஞ்சையை மீறியமை, குற்றவியல் அத்துமீறல் மற்றும் வேறொருவர் போல ஆள் மாறாட்டம் செய்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
ඉරක් කැපුවේ නෑ, කෙටි ඉර විතරයි කැපුවේ.
කවුද? කවුද බොර?
ඕක ඕගලන්ට වීඩියෝ නැත්තම් මං තනි ඉර කැපුවා කියලා ඕගලන්ට ඔක්කොමලටම ප්‍රශ්නයක් වෙනවා.
ඔව් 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 ආ
නිකන් මේ බයිලා ගහන්න එන්න එපා. මොනවා මගේ ලයිසන් එක?
මේ මැඩම් මේ කලබල වෙන්න එපා.
මේ මේ මං රන්පොන් කොඩිතුවක් වගේ නංගි.
කලබල වෙන්න එපා. කාගේද?
හරිද?
කාගේද?
මොනවද මං කරේ වැරද්ද? නෑ නෑ දෙන්නේ නෑ. මොනවද මං කරපු වැරද්ද?
ඔව්
කිසිම තනි ඉරක් කැපුවේ නෑ. දැන් ඔයා කිව්වා මට පෙන්වන්න කියලා. මොකද්ද මගේ ඩොකියුමන්ට් අඩු? නෑ නෑ නෑ. මොනවද මගේ ඩොකියුමන්ට් අඩු? මේ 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 මොනවද මගේ ඩොකියුමන්ට් අඩු? මේ ඔයා මාත් එක්ක විහිළු කරන්න එපා.
මේ මේ මිස් මේ කලබල වෙන්න එපා.
මං වරදක් කරන්න නැතුව මට ඩ්‍රයිවිං ලයිසන් එක ගන්න බෑ.
මිස් මිස් කලබල වෙන්න එපා.
හරිද? ඔව් මං කිසිම වරදක් කළා නෑ. මේ මේ මට ඔක්කොම ඩොකියුමන්ට් තියෙනවා වාහනේ. ඔයා නිකන් ලැජ්ජ වෙන්න වෙන්න එපා. මේ මගේ ලයිසන් එක ගන්න එපා.
මේ උදුරන්න එපා. ඉන්න ඉන්න කරද පැහැදිලි පැහැදිලි කරද.
මං කිසිම වැරද්දක් කළා නෑ.
මේ
කිසිම වැරද්දක් කළා නෑ.
මේ මේ
හරිද?
මේ යුනිෆෝම් ඇඳලා ඉන්න මේ එනකොට ඔයාවත් වීඩියෝ කරලා දානවා.
හරිද?
මෙයා රාජකාරී කරන.
හරි ඔයා වීඩියෝ කරලා.
නෑ නෑ දාන්න ඕනේ.
ඔයා නිකන් අනුන්ට
මේ හරිද?
අපි සිවිල් මිනිස්සු. මේගොල්ලෝ යුනිෆෝම් එක කරලා ඉන්නේ.
මේ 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 මේ
ඔයාගේ බලය පෙන්වන්න එපා.
නෑ අර ඔක්කොම මහප්පගෙන ආවේ.
ඔයා ඔයා රාජකාරිය කරන්න. ඔයා රාජකාරිය කරන්න.
කොහේ පොලිසියද ඔයගොල්ලෝ?
ඔව් ඔව් ඔයා නවත්තන්න නැතුව ආවට අපිත් දැක්කනේ.
අපි ගම්පහ නවත්තන්න කිව්වා.
ඔයා වීඩියෝ කරගන්න.
අයින්නෝ.
ඔයාට ගහන්නේ කොහමද? ඔයා ඔයා අපිත් දැක්ක වංගුවේ. මෙයා නවත්තන්න නැතුව ආවා.
ඔව් නවත්තන්න නැතුව ආවේ.
ඔයාලා කරන්න ඔයාලා ජොබ් එක කරන්න. මෙයා කවුද මේ ගහන්න? මේව රටන්නේ ඔයාගේ ඔයාගේ ලොකුකම් ඇති.
අයියෝ.
ඔය වාහනේ ගන්න දෙන්න එපා. ඕගොල්ලෝ යතුරු ගන්න.
මේ
ඕගොල්ලෝ හප්පන්න බෑ. කොහොම ඉන්න මිස්? කොහොම ඉන්න?
ලයිසන් මගේ ලයිසන් එක ඕගොල්ලන්ගේ අතේ.
ඇයි?
කොහොම ඉන්න කොහොම ඉන්න?
හරිද?
බලයින් නෑ නේ මිස්. ඔය අතුරු ගන්න. ඔය අතුරු ගන්න.
මේ අර වැඩ කරන්න එපා.
මිස් එහෙම කරන්න එපා. මිස් ඔයා කරන්න එපා එහෙම.
කෑ ගහන්න එපා.
කෑ ගහන්න කොහොමද එහෙම? මේ මහත්තුන්ට එහෙම කෑ ගහන්නේ කොහොමද?
එහෙම කරන්න එපා. ඒගොල්ලෝ රාජකාරිය කරන්නේ. ඔයාගේ ලොකුකම ඒක හරියන්නේ නෑනේ. ඔයා කවුද කියන්න මන් දන්නේ නෑ. බයිසිකලේ ගන්න දෙන්න එපා. යට කර ආවා යට කරා යන්න හරි. යට කරා යන්න. ඔයා යට කරා යන්න අපි සිවිල් මිනිස්සු හරි යට කරන්න. මාව යට කරන්න. මාව යට කරන්න. හරි යට කරන්න. මාව යට කරන්න. අපි සිවිල් මිනිස්සු.
මේ උන් අප්පයි.
ඔයාලා කොන්ද පණ නැද්ද? හරස් කරලා ගන්න වාහනේ.
අප්පයි ඈ.
යන්න බය නැතුව.
අප්පයි.
අප්පා අප්පා කමන්නේ. හරි අප්පා. මාව අප්පා. ඕගොල්ලෝ ඉන්නේ එන්න.
ඒ ඒ ඒ ඒ ඒ.
கெஹல்பத்ர பத்மேயிடமிருந்து கை துப்பாக்கியை பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மினுவாங்கொடையைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரின் வீட்டில் செய்யப்பட்ட சோதனையின் போது துப்பாக்கியுடன் பதிமூன்று தோட்டாக்களை போலீசார் மீட்டுள்ளனர். ஹூனட்டியன மகேஷ் என்பவர் குறித்த தொழிலதிபருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளதுடன் குறித்த அச்சுறுத்தல் தொடர்பில் இத்தொழிலதிபர் கெஹல்பத்ர பத்மேவுக்கு அறிவித்துள்ளார். அதன் பின்னர் பத்மே குறித்த தொழிலதிபருக்கு துப்பாக்கியை வழங்கியதாகவும் அதற்காக தொழிலதிபர் கெஹல் பத்மேவுக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கியதாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் துப்பாக்கிதாரி பயன்படுத்திய உந்துருளியை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்று கண்டுபிடித்துள்ளனர். கதிர்காமம் புத்தள வீதியில் உள்ள பதினாறாவது மைல்கல் அருகே உள்ள காட்டுப்பகுதியில் இந்த உந்துருளி கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் உந்துருளியொன்றில் அம்பலாந்தோட்டை பகுதியை அடைந்து அங்கிருந்து கதிர்காமம் புத்தள வீதி வழியாக கெக்ராவு பகுதிக்கு சென்றுள்ளனர் என்று அவர்களின் வாக்குமூலங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. கெக்ராவு பகுதிக்கு செல்லும் வழியில் உந்துருளி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நின்றுவிட்டதாகவும் அதனால் அவர்கள் அதனை பாதையோர காட்டில் இட்டுச் சென்றதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் கூறுகிறது. உந்துருளியில் கோளாறு ஏற்பட்ட போது அந்த இடத்தில் மறைந்திருந்த காட்டு யானை ஒன்றின் தாக்குதலுக்கு சந்தேக நபர்கள் ஆளாகும் சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் அவர்கள் ஓடிச் சென்று தாக்குதலில் இருந்து தப்பியதாகவும் அவர்களின் வாக்குமூலங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான உந்துருளி ஓட்டுநருடன் நேற்று அந்த இடத்திற்கு சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் உந்துருளியை கண்டுபிடித்து அதனை கதிர்காமம் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர்.